87 நம்ம குறை சொல்ல 2025 காலம் மாறிடுச்சு. ஒரு பக்கம் விவசாயிகளை ஊக்குவிக்கணும், இயற்கை பொருட்களை சந்தைக்கு கொண்டு வரணும், அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு எல்லோருக்கும் சத்தான ஒரு பால் கிடைக்கணும், குடி மதுவுக்கு அடிமையானவங்களை வெளியே கொண்டு வரணும். எப்படித்தான் நீங்க யோசிச்சாலும் கல்லுக்கு அனுமதி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. நாம ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நம்ம கிரிட்டிசைஸ் பண்றோம், ஒரு அரசியலா பேசுறோம், ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் குறை சொல்றேன், அதுக்கே போலிங்க ஐயா. நீங்க எந்த அடிப்படை ஆதாரத்தை வச்சு பார்த்தீங்கன்னாலும் 1987 வேறு, 2025 வேறு. இன்னைக்கு கல்லை ஏன் திறந்து விட மாட்டாங்க? இப்ப அடுத்த கேள்வி, நீங்க இல்லைங்க காமன் சென்ஸா பேசுறீங்க, ஆனா டிடிவி என்ன பேசுறாங்க, அடுத்த அண்ணன் ரவி என்ன பேசுறாங்க, தலைவர்களுக்கு அப்போஸ் எங்களை விட அதிக நாலேஜ் அவங்களுக்கு இருக்கு, இந்த ஃபீல்டு சம்பந்தமா அவங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லைங்க ஐயா. அப்ப ஏன் திறந்து விட மாட்டாங்க? இதுதாங்க ஐயா நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. திராவிட முன்னேற்ற கழக அரசு இவ்வளவு எவிடன்ஸ் இருந்தும் ஏன் திறக்க மாட்டாங்க? அப்ப எந்த லாபி திராவிட முன்னேற்ற கழக அரசை வழிநடத்துகிறது? சாராய ஆலைகள் யார் கையில் இருக்கு? அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்கள் எந்த கட்சியில் இருக்காங்க? அண்ணன் TR Balu அவர்கள் எந்த கட்சியில் இருக்கிறாங்க? இது அடிப்படையாக ஒரு விவசாய பெருமக்கள் கேட்க வேண்டிய கேள்வி. என்னை கள்ளுக்கடையை திறக்கும் பொழுது பாதிப்புக்குள்ளானவங்க இன்னைக்கு அரசியல்ல ஆட்சியில் இருக்கிறாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் தமிழகத்துல கள்ளுக்கடையை திறப்பதற்கு அனுமதி இல்லைன்னு தொடர்ந்து சொல்றாங்க.